சிறு விவசாயிகளுக்கு ரூபாய் ஆயிரம் கோடியில் மத்திய அரசின் கடன் உத்தரவாதம். இந்த திட்டத்தை யார் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்கன்னா உணவு மற்றும் நுகர்வோர் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அவர் வந்து இதை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இது வந்து விவசாயத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சிறு குறு விவசாயிகள்லாம் வந்து பயிரிடுறாங்க, அதுக்கப்புறமா அந்த சாகுபடி அந்த அது என்னது அறுவடை பண்ணிட்ட பிறகு தானியங்களை விற்க போகிறப்ப அவங்க எதிர்பார்க்குற விலைக்கு போகாமல் நஷ்டத்தில் போகிறனால அடுத்த ப இது வந்து சாகுபடி பண்ண அடுத்த ம பயிரிடுறதுக்கு போகலாங்கிறப்ப அது வந்து அவங்களுக்கு அடியாகுது. இதனால் மேலே மேலே நஷ்டமாகறாங்க. ஸோ அதுக்காக இந்த திட்டத்தில் வந்து இந்த திட்டம் எப்படி செயல்படுதுன்னா, நீங்கள் வந்து அறுவடை பண்ண உங்களுடைய தானியங்கள் பயிர்களை கொண்டு வந்து விற்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்குற காசுக்கு அது விற்காட்டி நீங்கள் அரசுடைய கிடங்குக்கு வந்துருங்க. கிடங்குல வந்து உங்களுடைய தானியங்களை வச்சுட்டு அங்கே வந்து இந்த எலக்ட்ரானிக் ரிசிப்ட், அதாவது மின்னணு இது ரசீதை வந்து வாங்கிக்கோங்க, எவ்வளோ பொருட்கள் இருக்குன்னு. அதை கொண்டுக்கிட்டு நேராக வங்கிக்கிட்ட போங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அடுத்த பயிர் பயிரிடுற இது வந்து காலம் வந்திருக்கும், அதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படும். அதனால் வந்து நீங்கள் வங்கிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து என்கிட்ட இந்த மின்னணு ரசீது இருக்குது, இதை வந்து கிடங்குல என்னுடைய தானியங்கள் இவ்வளோ இருக்குது அப்படின்னு ரசீதை கொடுத்தீங்கன்னா அந்த ரசீதை அவங்க வந்து அடமானமாக எடுத்துக்குவாங்க. அதை அடமானமாக இப்படி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. நீங்கள் போய் அடுத்த முறைக்குரிய அந்த பயிரை சாகு இது பண்ணுங்கள், பயிரிடுங்க, அதுக்கப்புறமா அறுவடை பண்ணுங்கள், பணத்தை ஏர்ன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கிடங்குல வச்சிருக்கிற உங்களுடைய தானியங்கள் விற்பனை ஆகிட்ட பிறகு அதிலிருந்து வர பணத்தை வங்கிக்கு அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டு அந்த ரசீதை எல்லாத்தையும் இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி இந்த புதிய திட்டத்தை பிரகலாத் ஜோஷி உணவு மற்றும் நுகர்வோர் துறை அமைச்சர் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. I think உண்மையாலுமே அவங்க சொல்கிற மாதிரி இது விவசாயத்தில் புரட்சியை ஏற்படுத்துச்சுன்னா we are very very happy happy for all our farmers, விவசாயிகள். இந்த சிறு விவசாயிகளுக்கு வந்து ரூபாய் ஆயிரம் கோடியில் மத்திய அரசின் கடன் உத்தரவாதம் திட்டத்துக்கு பக்கத்திலே வரலாறு காணாத சரிவில் இந்திய ரூபாயின் மதிப்பு. ஆமாங்க, ஒரு டாலர் ஈக்குவல் டு எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசாவாக இருக்குங்க. இப்போ எவ்வளோ இதாக போச்சு, நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது. சீரியஸ்லி நான்லாம் இன்ஜினியரிங் முடிக்கும் போது வந்து ஒரு ரூபா ஈக்குவல் டு அது என்னது ஒரு டாலர் ஈக்குவல் டு நாற்பது ரூபான்னு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு டாலர் ஈக்குவல் டு எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசா. எங்கேயா போயிட்டு இருக்கு நம்ம நாடு? கேட்டால் வளரும் நாடு, வல்லரசு நாடு, வல்லரசு நாடுங்கிறானுங்க. இதெல்லாம் வல்லரசு நாடா? ம மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், கண்ணு முன்னாடியே இப்படி போயிட்டு இருக்கு, பண மதிப்பு இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது. சரி, எதனால் வந்து இந்த பண மதிப்பு இதாகுது அப்படின்னு பார்த்தா, இந்த அந்நிய செலவாணிகள் முதலீட்டாளர்கள் அவர்கள் எல்லாரும் வெளியே போயிட்டே இருக்கிறாங்களா. அது இல்லாமல் நம்மளுடைய உள்ளூர் பங்கு சந்தை ரொம்ப வீக்காக இருக்கான், டம்மியாக இருக்குது பாஸ் அப்படிங்கிற மாதிரி. மூணாவது காரணமாக இப்போ சமீபத்தில் அங்கே டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டோன்னே டாலருடைய மதிப்பு அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே ஹையர் ரைஸ் ஆச்சு. அது நம்மளுடைய பங்குச்சந்தை எல்லாம் வீக்காக போய் நம்ம பணம் வந்து சரிவை நோக்கி போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி தான் மீண்டு வர்றது அப்படிங்கிறப்ப இந்த ஆர்பிஐ அவங்க கிட்ட இருக்கிற அந்த அந்நிய செலவாணிகளை வந்து கையிருப்பு வச்சுக்கணுமா. ஸோ அப்படி வச்சுக்கிட்டா வந்து நீங்கள் அந்த அந்நிய செலவாணி இது மூலமாக நீங்கள் வந்து மறுபடியும் நம்மளுடைய டாலருக்கு ஈக்குவலான நம்மளுடைய பண மதிப்பு வந்து ஓரளவு கொஞ்சம் பின்னாடி வரலாம். என்ன எண்பத்தி நாலு ரூபா தொண்ணூற்றி ரெண்டு பைசானா எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பத்தோரு ரூபா அப்படின்னு கொண்டு வரலான்னு.
அவங்க சொல்கிறாங்க. தெரியல இது, ஏன்னா இது அந்நிய செலவாணி இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே ட ஹை பிக் டாப்பிக்காக இருக்குது. அதை பற்றி தனித்தனியாக தான் நம்ம எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணணும். நிறைய நாலேஜ் பீப்புள் கிட்ட இருந்து தான் நாம் எடுத்துக்கணும். நாமளும் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்.